எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது எந்த கோவில்னா, நம்ம தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க, தென்காசி மாவட்டம் சுரண்டை அங்கே அமைஞ்சிருக்க நம்ம ஐயா பொட்டல் மாடசாமி திருக்கோவில் தான். என்னென்னா அந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, ஐயா வந்து காட்டுக்கு போகக்கூடிய சமயத்தில் மற்ற கோயிலில் இருக்குமான்னு தெரியலை. ஆனால் இந்த கோயிலில் சிறப்பு என்னென்னா, நம்ம ஐயா காட்டுக்கு போகிற சமயத்தில் ஐயாவுக்கு வந்து தீப்பந்தத்தை முகத்துக்கு முன்னாடி காட்டி அழைப்பாங்க. இந்த சாமியை உள்ளேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. இது காரணம் என்னென்னா, உனக்கு வந்து சுடுகாட்டில் வந்து ஐயாவுக்கு பிணம் எரியுது, நீங்கள் மயானத்துக்கு போங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சம்பிரதாயம். இது மற்ற கோயிலில் இருந்திருக்கான்னு தெரில. ஆனால் நம்ம ஓரளவு தெரிஞ்ச விதத்தில் நம்ம பார்த்த விஷயத்துலேயே நம்ம ஐயா சுரண்டை பொட்டல் மாடசாமி கோவிலில் தான் இது வந்து நடந்துகிட்ருக்கு. சுரண்டையிலே 2-3 கோயில் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அது நம்ம ஐயா பார்த்து தான், நம்ம ஐயா கோயிலில் நடந்த வச்சு தான். நல்ல துடியான சாமி ஐயா. ஐயாட்ட வந்து கேட்ட வரமும் கொடுத்த வாக்கும் வந்து ஒருபோதும் பொய்யாகாது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வம். என்ன காரியத்தை வேண்டி வந்தாலும் ஐயா வந்து நடத்தி கொடுத்துருவாரு. ஐயாவை பார்த்தாலே அப்படியே உடம்பு புல்லரிக்கும் பார்த்துக்கோங்க. இன்னொரு சிறப்பு என்ன, மற்ற கோயில் மாதிரி ஐயாவுக்கு வந்து எல்லா மாலையும் போட மாட்டாங்க. ஐயாவுக்கு வந்து அரளி மாலை வந்து ஐயா அரளிப்பூ ரொம்ப பிடிக்கும். அரளியில் தான் ஐயா நல்லா ஜொலிப்பார். கொடை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த கோயிலே அரளி பூவால் அப்படியே மிதக்கும். ஐயாவுக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு. இந்த வரக்கூடிய கடைசி வெள்ளி அன்னைக்கு ஐயாவுக்கு கொடை இருக்குது. எல்லா மக்களும் வந்து ஐயாவை தரிசனம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஐயாவின் ஆசியும் உங்களின் ஆதரவும் பெற்ற Sudalai Madan official channel admin.